ஜென் ஜென்மாஷ்டமி அப்படின்னு சொன்னானாலே அது கிருஷ்ணனுடைய நாள் தான். ஜென்மாஷ்டமி அப்படின்னு சொன்னானாலே அது கிருஷ்ணனுடைய நாள் தான். இப்ப நமக்கு கொண்டாட்டம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. அந்த நாளையில அந்த ஸ்மரணை, ஸ்மரணைனா நினைவு அப்படின்னு அர்த்தம். ஸ்ரீகிருஷ்ணன் அப்படி நடந்து வரா மாதிரி ஒரு கற்பனை பண்ணி பாக்குறாரு ஆழ்வார் வந்து. அந்த சுருள் சுருளான கேசங்கள், தலையில நெத்தி சுட்டி வச்சிருக்கிறது, அந்த ஆமா அந்த திராட்சை மாதிரி அந்த கண்கள், அதுல மயில் மயில் இறகு வச்சிருக்கிறது, இடுப்புல அந்த கிங்கினி அது சலங்கை சப்திக்கிறது, காலில் வந்து சலங்கை போட்டுக்கிறது. ஆஹ் நாளை வந்து கோகுலாஷ்டமி தினப்பா. உம் நாளைக்கு தானப்பா கோகுலாஷ்டமி? ஆஹ் நாளைக்கு வந்து கோகுலாஷ்டமி தினம் தங்கங்களா. கோகுலாஷ்டமி அப்படிங்கிறது ஜென்ம ஆஹ் ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடுறோம். ஜெயந்தி என்ன ஜெயந்தி, யார் பேரு ஜெயந்தி வச்சானாலும் எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை கண்ணு. இப்ப நம்ம வந்து ஃபுல்லா நம்மளுடைய சனாதன தர்மத்தை பத்தி பேசுறோம், வேற இன்டர்ஃபரன்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது இதுல. ஜெயந்தின்னு இப்ப நம்ம யார் யாருக்கோ ஜெயந்தி கொண்டாடுறோம். ஜெயந்தி அப்படின்னாலே கிருஷ்ணனுக்கு மட்டும்தான் ஜெயந்தி. ஜென்மாஷ்டமி அப்படின்னு சொன்னானாலே அது கிருஷ்ணனுடைய நாள் தான். அப்போ அந்த அந்த இறைவனுக்காக வேண்டிய ஒரு ஆஹ் நாலு நட்சத்திரம் அது எல்லாமே ஸ்ரீகிருஷ்ணனோடு பிணைக்கப்பட்டு வந்திருக்கு இந்த ஜென்மாஷ்டமிங்கிறது. எப்பெல்லாம் வந்து ஆஹ் அக்கிரமமும் அனாச்சாரமும் அதிகமாகுதோ அப்பெல்லாம் ஸ்ரீகிருஷ்ணன் நான் வந்து பிறப்பேன் அப்படின்னு கீதையில சொல்லியிருக்கிறாரு. அந்த வகையில கம்சனுடைய தந்தவக்ரன் அப்படின்னு சொல்லி இரண்டு அசுரர்கள் இருந்தாங்க. அவங்க இரண்டு பேர்களுடைய ஆஹ் சிசுபாலன் அவங்களுடைய அனாச்சாரம் வந்து சாதாரண அனாச்சாரம் இல்லை, அந்த அளவுக்கு அவங்க அனாச்சாரம் பண்ணினாங்க. அவங்களையெல்லாம் வந்து வதம் பண்றதுங்கிறது அவருக்கு நோக்கமல்ல. இந்த பூமியில எது எது தேவையில்லாதோ அந்த தேவையில்லாத கலைகளை தூர எடுத்துட்டு தேவையானவற்றை நிலைநிறுத்துவதற்காக வேண்டி அவர் வந்தாரு. அவருடைய பிறந்த நா நாலு நட்சத்திரம் இதுல ரெண்டு மூணு வித்தியாசமா கொண்டாடுறாங்க. நாளை கொண்டாடுறவங்க ஒருத்தர், நட்சத்திரத்தை கொண்டாடுறவங்க ஒருத்தருங்க, ஆஹ் திதியை கொண்டாடுறவங்க ஒருத்தங்க அப்படின்லாம் கொண்டாடுறாங்க. நாம வந்து நீங்க எது முடியுதோ, இப்ப நமக்கு கொண்டாட்டம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. அந்த நாளையில அந்த ஸ்மரணை, ஸ்மரணைனா நினைவு அப்படின்னு அர்த்தம். அந்த நாளையில அந்த இதை நினைச்சுக்கிட்டு இருக்கிறதே ஒரு புண்ணியம்தான் ஜென்மாஷ்டமி அப்படின்னா. இன்று கிருஷ்ணன் பிறந்திருப்பான்ல, ஆஹ் ஆழ்வார்கள் எல்லாரும் கிருஷ்ணனுடைய பிறந்த தினத்தை அவங்க மனசுக்குள்ள மனசுக்குள்ள கற்பனை பண்ணி பாடுறாங்க. ஆஹ் ஒரு ஆழ்வார் வந்து கிருஷ்ணனை நினைச்சு பாக்குறாரு. எப்படி நினைச்சு பாக்குறாரு? ச்சே, தேவகி வந்து தேவகியா தன்னை நினைச்சுக்கிட்டாரு. நான் அவனை பெத்து என்ன பிரயோஜனம், ஒரு ஆழ்வார் நினைக்கிறாரு, நான் இவனை பெத்து என்ன பிரயோஜனம், நான் அவன் விளையாடுறத பார்த்தனா, அந்த சுருள் சுருளான கேசத்தை நான் வந்து அஹ் தலை பின்னி வாரி விட்டதை பார்த்தனா, அவனுக்கு கொண்டு முடி போட்டதை பார்த்தனா, தலையில பூ முடிச்சு பார்த்தனா, நெத்தி சுட்டி இட்டு பார்த்தனா, அவன் தளர் நடை நடந்து வர்றதை பார்த்தனா, நான் எண்ணத்தை பார்த்த நான் வந்து என்னுடைய பிறப்பே அவலமா போச்சேன்னு ஆழ்வார் வந்து உம் ஆஹ் கோ தேவகியாக தன்னை மாத்திக்கிட்டார். தேவகியோட மனநிலையிலிருந்து மாத்திக்கிட்டாரு. அவர் பாடுறார், கண்ணன் தாமரை கண்ணனே கண்ணன் தளர்ந்து எதிர்ந்து தளர் நடை நடந்து. ஸ்ரீகிருஷ்ணன் அப்படி நடந்து வரா மாதிரி ஒரு கற்பனை பண்ணி பாக்குறாரு ஆழ்வார் வந்து. அந்த சுருள் சுருளான கேசங்கள், தலையில நெத்தி சுட்டி வச்சிருக்கிறது, அந்த ஆஹ் அந்த திராட்சை மாதிரி அந்த கண்கள், அதுல மயில் மயில் இறகு வச்சிருக்கிறது, இடுப்புல அந்த கிங்கினி அது சலங்கை சப்திக்கிறது, காலில் வந்து சலங்கை போட்டிருக்கிறது, அவர் தொதுக்கு தொதுக்குன்னு அப்படியே வந்து அப்படியே நடமாடிட்டு வர்றதை பார்த்தா அவர் கண்ணோட்டத்துல பாக்குற. இதெல்லாம் வந்து எனக்கு பார்க்க கொடுத்து வைக்கல பத்தியா, அவ ஆஹ் இவ தானே நந்தனும் ஆஹ் யசோதம்மாவும் தானே இதை பார்த்தாங்க. நான் என் ஜெயில இருந்து கண்ணை நான் பிறந்த உடனே பார்த்தேன். அப்ப நான் அவன்கிட்ட கேட்டேன், கண்ணா நீ நாலு கரத்தோடு இருக்கிறப்பா, இப்ப பார்த்தான்னா கம்சன் கட்டாயம் உன்னை வதம் பண்ணிடுவான்டா உங்க மாமா, தயவு செய்து உன்னுடைய திருக்கோலத்தை மாத்திக்கோன்னு சொன்ன உடனே ரெண்டு கையை அவன் மாத்திட்டான். மாத்தினா அண்ட பகிரண்டமும் வந்து மழை பெஞ்சிச்சு. ஒரு கூடையில தூக்கிட்டு போனா ஆதிசேஷன் அவனுக்கு கொடை பிடிச்சான். எங்க கொண்டு விடணும் அவன் லொகேஷன்லாம் அவனே சொல்லிட்டான், நீ பாட்டுல போயிட்டே இரு, நீ பாட்டுல போயிட்டே இரு, உனக்கு அங்க போ அங்க போ, அவனே எல்லாம் சொல்லிட்டான், அவனே எல்லாம் செஞ்சுக்கிட்டான். இப்படி ஒரு மாதிரி ஒரு கருணை பண்ணானே, நான் அதை இருந்து பார்க்க எனக்கு கொடுத்து வச்சுதா, நான் ஜெயிலுக்குள்ள எல்லாம் இருந்தேன், நீ வளர்ந்து பெரியவனான பிறகுதானே வந்து எங்களை எல்லாம் மீட்டு எடுத்த, அதனால நான் வந்து என்ன பண்ணட்டும் அப்படி அவருக்கு தன்னன் தாமரை கண்ணனே கண்ணன் தளர்ந்து எதிர்ந்து தளர் நடை நடந்து வண்ணச்செம்புடியார் மணல்ல போய் ஒரு சிறு வீடு சிறு வீடு கட்டிட்டு, நான் வீடு கட்டியிருக்கிறேன், இதுக்கு இதுதான் அடுப்பு, இதுக்கு இதுதான் வாசல், ஒரு கையை குடஞ்சு காலை குடஞ்சு அதெல்லாம் வச்சுட்டு ஆஹ் நான் உங்க சாப்பாடு பொங்கி வச்சிருக்கிறேன், அந்த சாப்பாடுல கொஞ்சோல மண்ணை மண் எடுத்துட்டு வந்து அவர் சாப்பாடு பொங்கிட்டார்ல, அங்கிருந்து வேகமா வந்து வண்ணச்செம்பொடி ஆடி அந்த செம்மண் கலர்ல அதை வந்து அதை வீட்டுக்குள்ள வந்து, அம்மா நான் சோறு பொங்கியிருக்கேன் நீ சாப்பிட்றியா, அப்பா நான் சோறு பொங்கியிருக்கேன்ப்பா நீ சாப்பிட்றியா, அப்பா கொருவா அம்மா கொருவா, வண்ணச்செம்பொடி ஆடி அதை வந்து அந்த இவர் மீத்தண்ணி சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாராம், அது உள்ள கரைச்சாராம். வண்ணச்செம்பொடி ஆடி நீ ஒருவா நீ ஒருவா நான் ஒருவா, வாரிவாய் கொண்ட அடிசிலின் மிச்சிலை உண்ணப் பெற்றிலேன் அந்தோ கொடுவினையே, என் வினையை பத்தி அந்த சின்னஞ்சிறு கையால இட்டும் தொட்டும் அவியும் எப்படி கொடுத்துருக்கோம், அது நான் அனுபவிக்கலையே அப்படிங்கிறாரு. அப்படி மாதிரி நமக்கு அனுபவிக்க தெரியாது. ஆனா ஆழ்வார்கள் மாதிரி நாயன்மார்கள் மாதிரி இறைவனை நமக்கு அனுபவிக்க தெரியாது. அவங்க அனுபவிச்சதை நம்ம நினைச்சு பார்ப்போமே. அது ஏதோ ஒண்ணு உங்களுக்கு உங்க வீட்டுல சின்ன குழந்தைங்களுக்கு செய்த மாதிரி ஏதோ ஒரு பலகாரத்தை வாங்கி விளக்கு முன்னால வச்சு தீபம் ஏத்தி ஸ்மரணை அவங்கள நினைச்சிட்டு வேற நம்ம வந்து ஆஹ் ஆழ்வார் மாதிரி நாயன்மார்கள் மாதிரி நம்ம எல்லாத்தையும் துறக்க முடியாது. குழந்தை நமது சனாதன தர்மத்தில் இந்தந்த கொண்டாட்டங்கள்லாம் இருக்கு. இதை கொண்டாடினால நமக்கு என்னம்மா லாபம்? உழைச்சு கழைச்ச மக்களுக்கு ஏதேனும் ஒன்று. இப்ப நீங்க மாதிரி ஹோட்டல்ல போய் பத்து ரூபா கொடுத்தா ஒரு பாக்கெட்டு, ஐம்பது ரூபா கொடுத்தா ஒரு பாக்கெட்டு, பால்கோவா, சீடை, தட்டை, எல்லாரும் என்ன பண்ணிருக்கீங்கன்னு கேட்டா சொல்லுவாங்க, ஏதோ ஒரு கடை சொல்லுவாங்க. அங்க போனா அடையாறு ஆனந்த பவன் அவங்க சொல்றது, ஆமா பாக்கெட் பாக்கெட்டா வச்சிருக்காங்கம்மா, எங்களுக்கு என்ன தேவையோ பத்து பாக்கெட் வாங்குவோம், அவ்வளவுதான். எங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா ஆயிரம் ரூபாயில எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. நாங்க யாருக்கும் கொடுக்கன்னு இருந்தோம்னா ரெண்டாயிரம் மூவாயிரம், இல்லாட்டி எங்களுக்கு ஆயிரம் ரூபாயில கிருஷ்ணன் உங்களை மாதிரி மாங்கு மாங்கு. நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு கல்யாண வீட்டுக்கு போறதுக்காக வேண்டி நீங்க ஒரு நெக்லஸ வைக்கீங்க, இதுக்கு மேட்சா அந்த பிளவுஸ் இருக்கான்னு பாக்கீங்க, இதுக்கு மேட்சா அந்த சாரி இருக்கான்னு பாக்குறீங்க. இதை நினைச்சு நினைச்சு பார்க்கும்போது இறைவன் நமக்காக வேண்டி ஒரு எங்கும் நிறைந்த அந்த பரம் தன்னை குறுக்கி கொண்டு வந்து ஒரு திருமேனி எடுத்து தர்மத்தை காப்பதற்காக வேண்டியது. அதை நினைச்சு பார்க்கறதுக்கு நான் வந்து செய்த அந்த பிரசாதத்தை இறைவன் ஏத்துக்குவான், அவன் உண்டு கழிப்பான், அவன் கண்டு கழிப்பான், அவன் அவனுக்காண்டி நான் படையல் இது, அவனுக்கு கொடுத்துட்டு செய்ய முடிஞ்சவங்க முடியாதவங்க எல்லாரும் கூடி இருந்து குளிந்தேலோ ரெம்பாவாய் அப்படிங்கிற ஆண்டாள் வந்து எல்லாரும் கூடி இருந்து இது கண்ணன் பிரசாதமாக்கும், நாங்க போன வருஷம் இதை செஞ்சோமாக்கும், இந்த வருஷம் செஞ்சோமாக்கும், என்னென்னமோ கதை பேசுறோமே, இந்த கதையை பேசுவோமே. அப்படி ஒரு திருநாள் நாளைக்கு கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. கோகுலத்தில் இந்த அஷ்டமி மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இந்த இந்த புண்ணிய தினத்துல நாமும் கண்ணன் தளர்ந்தத நடந்தத அவன் வந்து ஆப்புண்டதை எது ஆஹ் நம்மளுடைய கண்ணினும் சிறுத்தாம்பு அது அந்த பதியே போட்டிருக்கிறானா அந்த உரல்ல கட்டுப்பட்டதை எல்லாத்தையுமே நாமளும் வந்து கண்டு ரசிப்போம், உண்டு ரசிப்போம், உணர்ந்து ரசிப்போம். அது மாதிரி வச்சுக்கலாம். இந்த இந்த செய்தியை சொல்லும் போது நம்மாழ்வார் வந்து அவர் ஆப்புண்டு கட் இதுல கட்டுப்பட்டாராம். ஆஹ் அம்பாளை வந்து அவ அம்மா யசோதாம்மா வந்து எல்லாரும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, உன் மாமன் வந்து என் வீட்டுல வெண்ணெய் தின்னுட்டான், உன் வீட்டுல வெண்ணெய், நான் ஒரு கோகுலமே என்னுடைய சொந்தம், அத்தனை ஆடு மாடுகள் எனக்கு சொந்தம், அதை வந்து அதுல இருந்து வரக்கூடிய வெண்ணையே ஊர்பட்ட பேருக்கு நான் கொடுக்கலாம், அதை விட்டுட்டு இவ வந்து எங்கெங்கயோ போய் எடுத்து தின்னுட்டு வந்துட்டேன்னு என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுதாங்க. என்னால் தாங்கவே முடியல, எல்லாரும் என் பிள்ளைய களவு பட்டம் கட்டுறாங்க, என்னால அதை தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு குடுக்குடுன்னு ஓடுறாளாம். ஓடி போய் அவனை ஒரு ஒரு கயிறையும் எடுத்துட்டு போறாளாம், உரல்ல கட்டுப்படணும்னு. அவன் குடுக்குடுன்னு அவன் ஓட இவ ஓட அவன் ஓட இவ ஓட நம்மாழ்வார் அந்த பாசுரத்தை படிக்கிறாரு. அந்த அப்ப இவன் திரும்பி பார்த்தானா, அவன் அம்மா ததக்கு புதக்குன்னு அப்படியே நடந்து வேர்த்து பூத்து வந்திருக்காளாம். ஓடி ஓடி இவன் பின்னாலே ஓடி, ச்சே ஒரு தாயை வந்து கஷ்டப்பட வச்சுட்டான். அப்படி அவன் நின்னுட்டானான். நின்ன உடனே அவன் அம்மா பிடிக்கட்டும்னு நின்னுட்டானாம். அவனை பிடிச்சு கய இதுல போட்டு உரல்ல போட்டு கட்டுறாளாம். கட்டின உடனே கயிறு பத்தலையாம். ஏய் கொஞ்சம் கயிறு எடுத்துட்டு வாடி, வீட்டுல வேலை பாக்குறவங்களை எல்லாம் கயிறு எடுத்துட்டு வாங்க, கட்டிக்கிட்டே இருக்கலாம். என்னடா ஆச்சு உங்க புண்டு வயிறு, எல்லா வீட்லயும் போய் வெண்ணெய் திருட்டு வந்து திருட்டு வந்து அத்தனை கயிறு போட்டு கட்டிதான் கட்ட முடியும். சரி போனா போதும், கட்டு கட்டுப்பட்டுருவோம், இவளுக்கு நாம் கட்டுப்பட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அந்த அந்த வயரை அப்படி எக்க வச்சுக்கிட்டானாம். எக்க வச்சுட்டு போனா போதும் கட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி விட்டுட்டானாம். அவன் வந்து நல்லா கயிறுல கட்டிட்டு படவா, நீ கெடரா, நீ வந்து எத்தனை வீட்டுல போய் நீ திருடிட்டு வந்து எனக்கு அசிங்கம் பண்ண, நீ இரு அப்படி சொன்னானாம். அவன் அவளை பார்த்து ஒரு போனெல்லாம் ஒரு ஆஹ் சிரிப்பு சிரிச்சுட்டு அவன் அகண்டோடனே மூச்சு இழுத்து விடுங்க பார்க்கலாம், வயிறு டப்பு டப்புன்னு எல்லா கயிறு வெடிச்சிருச்சான். அத ஆழ்வார் படிக்கிறாரு. அவன் வயத்தை எக்க வச்சுக்கிட்டு அந்த உரலை எட்டி பார்த்தாராம் ஆழ்வார் வந்து. உரல் வேற இவன் வேற அடையாளம் தெரியலையே ஆழ்வாருக்கு. அப்படியே கூர்ந்து ப பார்த்தாராம், எது உரலு எது, ஏன்னா அந்த உரலும் அப்படி இப்படி அமைப்புல இருக்கா, இவர் எது உரலு எது கண்ணன் அப்படி இப்படி எட்டி பார்த்துட்டே இருந்தாராம். ஆஹ் உரல் மூச்சு விடல, கண்ணன் மூச்சு விடுறான். ஆஹ் சரி, ஐயோ இந்த குழந்தைக்கு வலிக்குமேன்னு ஆழ்வார் நினைச்சாராம். உடனே இவர் வந்து மூச்சை இழுத்து அப்படி ஒரு கும்பிச்சு வச்சுட்டு விட்டா எப்படி இருக்கும், டப்புன்னு வயிறு அப்படி தெரிச்சிருமில்ல, எல்லா கயிறும் அப்படியே தெரிச்சிருச்சு. அப்படி தெரிச்சுதுன்னு நினைச்சாராங்கன்னு இப்படி ஒரு ஸ்டேஜ்ல இருந்து பா பாடிட்டு இருந்தாராம் இவரு. நம்மாழ்வார் பாட பாட மதுரகவி ஆழ்வார் அந்த பாடலை வந்து குறிப்பு எடுக்கிறார். அவர் வாழ்ந்த காலத்துல அது மாதிரி நடந்திருக்கு. அப்படியே கீழே விழுந்துட்டார். அகண்ட விஸ்வம் அது தன்னை குறுக்கி கொண்டு ஒரு சின்ன குழந்தையா வந்து தாயாரின் அன்புக்கு கட்டுப்பட்டு இந்த உரல்ல கட்டுண்டு அதுக்கப்புறம் வந்து அவ போன உடனே பூணு உதிரி தள்ளி இது மாதிரி என்ன கருணை, என்ன எளிவந்த பத்துடை அடியவர்க்கு எளியவன், யாரு அன்பு செய்யறாங்களா பத்துடை அடியவர்க்கு எளியவன், அந்த ஒரு வரிதான் சொன்னாராம். அப்படியே கீழே விழுந்துட்டார். ஆறு மாதம் அவர் எந்திக்கவே இல்லையாங்கன்னு அந்த ஒரு மோன நிலையில. இப்ப எப்படி ஒரு அனுபவம் பாருங்களேன், இப்படி ஒரு அனுபவம் பாருங்களேன்.
இதெல்லாம் நினைச்சு பாருங்களேன். நாளைக்கு பத்துடை அடியவர் எளியவன்னு சொல்லி பா பாடினாரே ஆழ்வார், அந்த அனுபவம் எங்களுக்கும் கிடைக்கட்டும். இதுல இதுல ஒரு சின்ன சின்ன இதுகள்லாம் கிடைச்சிராதா அப்படின்னு. நான் வைணவம், நான் சீவம், அது இதுன்னு பேரண்ட நாயகன் ஒன்றே ஒன்று குழந்தைங்களா. அவன் அகண்ட விஸ்வம், அவன் நவம் தரு பேதம் எடுத்திருக்கிறான். அதுல ஒரு பேதம் தான் ஸ்ரீகிருஷ்ணன். அதை வந்து நம்ம கொண்டாடுவதற்கு இறைவன் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கான், நினைப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கான். அதை நினைந்து நினைந்து உருகி உருகி வனைந்து வனைந்து ஊற்றலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து ஞான நடத்தரசே நன்னிதியேன்னு சொல்லி நம்ம அவனை பாடுவோமே, அவனுடைய அனு அருள் அனுபவத்துல கரைவோமே. நாளைக்கு ஆஹ் நாளைக்கு நம்ம சாயங்காலம் ஒரு அஞ்சரை மணிக்கெல்லாம் நம்ம பூஜையை முடிச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு தான் எல்லாரும் கொண்டாடுவாங்க கண்ணன். இரவுல பன்னிரெண்டு மணிக்கு தான் அவன் பிறந்தான்னு. நம்ம கண்ணன் வந்து நமக்கு சீக்கிரமா பிறந்துருவார், தாய்க்கு கஷ்டம் கொடுக்காம ரொம்ப ஈஸி டெலிவரி. நம்ம வந்து நாளைக்கு அஞ்சரை மணிக்கு நம்ம வந்து பூஜையை முடிச்சுட்டு நம்ம வழக்கம் போல சத் சங்கத்துக்கு வந்துடுறோம். சரியா குழந்தைங்களா?